வணக்கம், நான் பிரேமா சுரேந்திரன். கதை சொல்லவா பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கதை பகுதிக்கு செல்வோமா? ஒரு ஊர்ல ஒரு பெரிய தொழில் அதிபர் இருக்கிறாரு. அவர்கிட்ட இல்லாத பணமே கிடையாது, நிறைய சொத்து இருக்குது. அவரு எந்த தொழிலை எடுத்து நடத்தினாலும் அது வெற்றிகரமா முடியுது. ஆனா அந்த தொழிலதிபருக்கு சந்தோஷமே இல்லை. தங்கிட்ட எல்லா பணமும் வீடும் எல்லாமே இருக்குது, நான் என்ன செஞ்சாலும் வெற்றியும் அடையுது, ஆனா எதுக்கு நம்மளுக்கு சந்தோஷமே இல்ல அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அத தன்னோட நண்பர்கிட்ட சொல்றாரு. அத கேட்ட நண்பர் சொல்றாரு, இந்த ஊர்ல ஒரு சாமியார் இருக்கிறாரு, நம்ம ஊரோட கிழக்கு பகுதியில தான் அவரோட ஆசிரமம் இருக்குது, நீ அவரை போய் பாரேன், அவரு உனக்கு ஒரு நல்ல அறிவுரை சொல்லுவாரு அப்படின்னு சொல்றாரு. அத கேட்ட உடனே தொழிலதிபருக்கு சந்தோஷமாயிருது. அவர் என்ன பண்றாரு, சரி அங்க போனா என்னோட என்னோட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாரு, சாமியார பாக்குறதுக்கு ஆசிரமத்துக்கு போறாரு. போய் சாமியார பாக்குறாரு. சாமியார் கேக்குறாரு, என்ன மகனே உனக்கு குறை அப்படின்னு கேக்குறாரு. கேட்ட உடனே தொழிலதிபர் சொல்றாரு, எனக்கு எல்லாமே இருக்குது, பணம், சொத்து, வீடு, நான் எந்த தொழில் செஞ்சாலும் வெற்றி எல்லாமே இருக்குது, ஆனா எனக்கு நிம்மதியே இல்ல, அந்த நிம்மதி எப்படி கிடைக்கும் சாமி அப்படின்னு கேக்குறாரு. கேட்ட உடனே சாமியார் அவரை பார்த்து சொல்றாரு, வா நம்ம அந்த ஆசிரமத்தையெல்லாம் சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தொழிலதிபரை சாமியார் தன்னோட கூட கூட்டிட்டு போறாரு. அந்த ஆசிரமத்தையெல்லாம் சுத்தி பாக்குறாங்க. ஒரு இடத்துல சாமியார் அந்த தொழிலதிபரை ஒரு விஷயத்த கவனிக்க சொல்றாரு. அங்க பார்த்தா நிறைய எறும்புகள் ஏதோ ஒரு தீனியை எடுத்துட்டு அதோட கூட்டுக்கு போயிட்டு இருக்குது, எல்லாம் வரிசையா போயிட்டு இருக்குது. அததான் காமிக்கிறாரு. காமிச்ச உடனே தொழிலதிபர் சொல்றாரு, இது எறும்பு, எறும்பு தன்னோட உணவை அதோட கூட்டுக்கு எடுத்துட்டு போகுது சாமி அப்படின்னு சொல்றாரு. அப்போ சாமியார் சொல்றாரு, நீ நல்லா கவனி, இந்த ஒரு எறும்பு நல்லா கவனின்னு சொல்லி ஒரு எறும்ப சுட்டி காட்டுறாரு. அதை பார்த்தோன்னு பார்த்தா மத்த எறும்புகள்லாம் சின்ன சின்ன தீனிதான் எடுத்துட்டு போறாங்க, ஆனா அந்த ஒரு எறும்பு மட்டும் பெரிய தீனியா எடுத்துட்டு போகுது. அதை பார்க்க சொன்ன அந்த தொழிலதிபரும் அந்த எறும்பை நல்லா கவனமா பாக்குறாரு. பார்க்கும்போது என்னன்னா, அந்த பெரிய தீனியை எடுத்துட்டு போற எறும்பு தன்னோட கூட்டுக்கு கொண்டு போகுது. ஆனா அந்த கூட்டுக்கு முன்னாடி இருக்கிற அந்த வழி முன்னாடி இருக்கிற அந்த வழி வந்து சின்னதா இருக்குது, அந்த தீனி வந்து ரொம்ப பெருசா இருக்குது. அப்ப அந்த எறும்பு என்ன பண்ணுது அப்படின்னா, தன்னோட தீனிய அந்த வழியில வச்சிருது. வச்ச உடனே மத்த எறும்புகள் எல்லாம் அதை கவனிக்குது. கவனிச்சுட்டு என்ன பண்றாங்க, மத்த எறும்புகள் எல்லாம் வந்து அந்த தீனிய கொஞ்சம் கொஞ்சமா கொறிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அதாவது சாப்பிடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சோன்னு கொஞ்ச நேரத்திலேயே அந்த தீனி சின்னதா மாறிடுது. அப்ப அந்த எறும்பு என்ன பண்ணுது, அந்த சின்ன தீனிய எடுத்துட்டு அதோட கூட்டுக்குள்ள போயிருது. அதத்தான் சாமியாரு தொழிலதிபரை கவனிக்க சொல்றாரு. அத பார்த்தோன்னா தொழிலதிபருக்கு என்னமோ புரியுற மாதிரி இருக்குது. அப்ப சாமியார பாக்குறாரு. சாமியார பார்த்த உடனே சாமியார் சொல்றாரு, நல்லா கவனிச்சியா அப்படின்னு கேக்குறாரு. கேட்ட உடனே தொழிலதிபர் சொல்றாரு, ஆமா சாமி நான் நல்லா கவனிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட உடனே சாமியார் சொல்றாரு, இதுல உனக்கு என்ன புரியுது அப்படின்னு கேக்குறாரு. கேட்ட உடனே தொழிலதிபர் சொல்றாரு, மத்தவங்க உதவியும் வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப சாமியாரு சொல்றாரு, இல்ல மத்தவங்க உதவி வேணும் அப்படிங்கிறது உண்மைதான் இந்த விஷயத்துல. அதுல இன்னொரு விஷயம் கூட இருக்குது. தங்கிட்ட இருக்கிற பெரிய தீனிய அப்படியே கொண்டு போக அது முடியல, அதோட வேலை வெற்றிகரமா முடியல. அதனால மத்தவங்களுக்கு அதையே பகிர்ந்து கொடுக்குது. அது ஒரு இடத்துல வச்சுட்டு என்ன பண்ணுது, மத்தவங்க எல்லாம் சாப்பிடுறதுக்கு கூப்பிடுது, மத்தவங்க எல்லாம் சாப்பிடுறாங்க. அதனால அது சின்னதாயிருது, அதோட வேலை வெற்றிகரமா முடிஞ்சு உள்ள கொண்டு போய் வச்சிருது. அது மாதிரிதான் நீ நிறைய சொத்து நிறைய பணம் எல்லாம் சம்பாதிக்கிற, ஆனா யாருக்காவது உதவி செஞ்சிருக்கிறியா இது வரைக்கும் அப்படின்னு கேக்குறாரு. கேட்ட உடனே தொழிலதிபர் சொல்றாரு, நான் இது வரைக்கும் யாருக்கும் உதவி செஞ்சதில்லை அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட உடனே சாமியார் சொல்றாரு, உனக்கு நிம்மதி வேணும் அப்படின்னா நீ சம்பாதிக்கிறதுல ஒரு பகுதிய இல்லாதவங்களுக்கு கொடு, அப்போ உனக்கு ரொம்ப சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும். இதுதான் நான் உனக்கு கொடுக்கிற அறிவுரை அப்படின்னு சொல்றாரு. தொழிலதிபருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இந்த ஒரு விஷயத்த நான் செஞ்சேன்னா கண்டிப்பா எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும் அப்படின்னு அவர் உணர்றாரு. அப்பவே அவர் என்ன பண்றாரு, தன்னோட சொத்துல இருக்கிற ஒரு பகுதிய இல்லாதவங்களுக்கெல்லாம் கொடுக்கறாரு. அத வாங்குற இல்லாதவங்க எல்லாம் அவரை வாழ்த்துறாங்க. அந்த வாழ்த்து கேட்ட உடனே இவருக்கு பயங்கர சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்குது. அப்பதான் அவர் உணர்றாரு, உதவி அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம ஒவ்வொருத்தவங்களும் செய்யணும். அப்பதான் இந்த உலகத்துல எது கிடைச்சாலும் சந்தோஷம் இல்ல அப்படின்னாலும் உதவி செய்யும் போது கிடைக்கிற ஒரு சந்தோஷம் இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை அப்படின்னு அவர் உணர்ந்துக்கிறாரு. அன்னையிலிருந்து தன்னோட சம்பாத்தியத்துல ஒரு பகுதிய இல்லாதவங்களுக்கு கொடுத்து தானும் சந்தோஷமும் நிம்மதியும் அடைகிறாரு, மத்தவங்களுக்கும் பயனுள்ளவரா வாழ்றாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவுல வித்தியாசமான ஒரு கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.